மார்த்தாண்டம் அருகே தி.மு.க பிரமுகரை தாக்கிய போதை கும்பல். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள பாகோடு ஆலுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் செல்வன், வயது அறுபத்தேழு. இவர் தி.மு.க பிரமுகரும் பாகோடு பேரூராட்சியின் முன்னாள் கவுன்சிலரும் ஆவார். நேற்று முன்தினம் மாலையில் அந்த பகுதியில் உள்ள சாலையில் போக்குவரத்திற்கு இடையூறாக இருசக்கர வாகனங்களை நிறுத்தி போதையில் ஒரு கும்பல் கும்மாளம் அடித்துக் கொண்டிருந்தது. அப்போது அங்கு வந்த செல்வன் அந்த வாலிபர்களிடம் இருசக்கர வாகனங்களை இடையூறு இல்லாமல் ஒதுக்கி வைக்க கேட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த கும்பல் செல்வன் மற்றும் அவரது தம்பி ஆகியோரை சரமாரியாக தாக்கினர். இதில் படுகாயமடைந்த இருவரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பாக மார்த்தாண்டம் போலீஸ் நிலையத்தில் செல்வன் புகார் அளித்தார். தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.